ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி நிகழ இருக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் துலாம் ராசி அன்பர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு உரிய அற்புதமான நாள் தாங்க இந்த விநாயகர் சதுர்த்தி. சதுர்த்தி திதியில் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதால் எல்லா விதமான நன்மைகளும் வந்து சேரும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. எளிமையான கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய வழிபாட்டு முறைகளும் ரொம்பவே எளிமையானது தாங்க. கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்தியில் வழிபாட்டுகள் செய்து விநாயகருடைய அருளாசியோட நிறைந்த செல்வத்தை பெற்று நிறைவான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு வாழ்த்துக்களையும் வந்து தெரிவிச்சுக்கிறோம். இப்போ வாங்க துலாம் ராசி அன்பர்கள் சந்திக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய ராசியில் குரு பகவான் தனஸ்தானத்தை வந்து பார்க்கிறாரு. ஸோ தனஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதும் லாபாதிபதி ஆட்சி பெற்று அமரக்கூடிய நிலையிலும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். தொழிலில் ஓரளவு நல்ல பலன்கள் எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இருந்தாலுமே கூட எதிலுமே கவனத்தோடு இருக்கணும். எல்லா விதமான விஷயங்களிலும் உங்களுடைய பங்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். மேலும் அது சிறப்பானதாகவும் அமையும். இதனால் நீங்கள் எதை செஞ்சீங்க அப்படின்னாலுமே கூட உங்களுடைய சுய முயற்சியோடு செய்துக்கிட்டு அதற்கான நல்ல பலன்களையும் நீங்கள் வந்து பெற்றுக்கோங்க. அதுதான் வந்து உங்களுக்கு நல்லதும் கூட. மேலும் எந்த ஒரு கிரகமுமே உங்களுடைய எல்லா விதமான விஷயங்களிலுமே ராசியை வந்து பார்க்கல அப்படின்றதுனால கிரகங்கள் அமர்வதன் மூலமாக ஒரு சில விடயங்களானது நடந்தேறும். அதை பற்றிய பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது. அரசியல் மற்றும் புதிய பொறுப்புகளை ஏற்கக்கூடிய வாய்ப்புகள் கூட ஒரு சில அன்பர்களுக்கு வந்து ஏற்படும். இது எல்லாமே உங்க உங்களுடைய தனித்திறமைகளோட காரணத்தினால அமையக்கூடியது. இதனால் நம்பிக்கையோடும் திறமையோடும் செயல்பட்டு நீங்கள் நிறைய நன்மைகளையும் பெறுவீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் உங்களுடைய உறவுகளின் மூலமாக ஒரு சில காரியங்களானது தடையின்றி வந்து நடக்க ஆரம்பிக்கும். வீடு பராமரிப்பு பணிகள் எல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக அந்த டைமில் வந்து செய்துக்கோங்க. நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பணிகளை கூட நல்லா சிறப்பாக வந்து செய்து முடிக்க முடியும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்களுக்கு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய நிகழ்ச்சிகளானது உங்களை வந்து பலப்படுத்தி கொடுக்கும். மேலும் உங்களுடைய எல்லா விதமான செயல்பாடுகளிலும் எதற்குமே துணிந்து செய்யக்கூடிய திறமையானது இருக்கும். இதனால கூட ஒரு சில சமயங்களில் உங்களுடைய நிலைகளானது அடிக்கடி மாறுபாடு அடையும். இருந்தாலுமே கூட எல்லா விதமான கிரகத்தன்மையோடு நீங்கள் நடந்துப்பீங்க. இது ரொம்பவே சிறப்பானது. ஒரு சிலருக்கு அதிக செலவுகள் கூட ஏற்படும். இந்த செலவுகளுக்கான கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்களானது நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளணும். தங்க நகைகளை அடக வைக்கக்கூடிய நிலைகள் கூட ஒரு சிலருக்கு ஏற்படலாம். ஸோ யாருக்கும் கடன் வாங்கி கொடுத்தல், பிணையம் எடுத்தல் தவிர்ப்பது எல்லாமே இந்த டைமில் ரொம்பவே நல்லதும் கூட. மேலும் சொல்லப்போனால் வாக்குறுதிகளை வந்து தடையின்றி செய்து முடிக்கக்கூடிய டைமாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பொருளாதார நிலை கூட சீராகவே வந்து அமையப்போகுது.
அதாவது விநாயகர் சதுர்த்தி ஆரம்பமான உடனே பார்த்திங்கன்னா அந்த ஒவ்வொரு கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும் போது, ஸோ புதன் சிம்மத்திலும் சுக்கிரன் வந்து துலா ராசியிலும் சூரியன் வந்து கன்னியிலும் வந்து பெயர்ச்சியாகுவாங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய பெயர்ச்சிகளுடைய சஞ்சாரம் போன்றவற்றின் காரணமாக துலாம் ராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தான் வந்து கிடைக்க போகுது. பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ரொம்பவே மன மகிழ்ச்சியானது இருக்கும். அதிர்ஷ்டம் நிறைந்ததாக கூட இருக்குங்க. ஒரு சில டைமில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் திட்டமிட்ட வேலைகளை குறித்த நேரத்தில் செய்து முடிக்க முடியும். இதனால் உங்களுடைய மனதில் தைரியம், நம்பிக்கை எல்லாமே வந்து நிறைந்து காணப்படும். என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் செய்து முடித்திடலாம் அப்படின்ற ஒரு நிலையில் வந்து நீங்கள் காணப்படுவீங்க. மேலும் பெரிய பெரிய சாதனைகளை படைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட காணப்படுது. ஸோ இதையும் கூட அவங்கவுங்களுடைய பொசிஷனை பொறுத்து தான் ஏற்படும். இது இல்லாமல் நீண்ட நாட்களாக ஏதாவது நிலுவையில் உங்களுடைய வேலைகள் இருந்துகிட்ருக்கு அப்படின்னா அது எல்லாத்தையுமே இந்த டைமில் உங்களால் செஞ்சு முடிக்க முடியும். கூடவே நீதிமன்றம் தொடர்பான விஷயங்கள் கூட உங்களுக்கு தற்போது நல்ல ஒரு வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சாதகமாக முடிகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. வெளிநாடு தொடர்பான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். ஸோ துலாம் ராசி என்பர்களாகிய நீங்கள் வியாபாரத்திற்காக நீங்கள் வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா பெரிய வெற்றியை வந்து பார்க்கலாங்க. சொந்த தொழிலில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. மேலும் புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கும். கூடுதலான வருமான ஆதாரங்களும் செல்வ வளமும் உங்களுக்கு பெருகி காணப்படும். வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், இதுக்கான முயற்சிகள்லாம் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி உண்டு. திருமணம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு நன்மைகளானது ஏற்படும். எப்போதுமே துலாம் ராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா எந்த கட்டத்துலையுமே முக்கியத்துவம் வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. ஸோ இவங்களுக்குன்னு ஒரு தனி இடம் அப்படிங்கிறது இருக்கும். எங்கே போனாலுமே இவங்களுக்குன்னு ஒரு செல்வாக்கானது நிறைந்து காணப்படும். அப்படிப்பட்ட அன்பர்களாகிய உங்களுக்கு வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி ரொம்பவே விசேஷமானது. ஸோ இந்த விநாயகருக்கு வழிபாடுகள் எல்லாம் செய்து அவருடைய அருளாசியோடு இந்த காலகட்டங்களில் நீங்கள் கடந்து வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஒருவேளை உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு கீழே பணி செய்யக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு ஏற்ற தாழ்வனை வந்து பார்க்காம அவங்களோட சுமூகமாக வந்து பழகுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்பவே நல்லதும் கூட. இது உங்களுடைய பணிகளில் எந்த விதமான குறைபாடுகளும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ பார்ஷியாலிட்டிலாம் பார்க்காதீங்க. கூட யார் வேலை செஞ்சாலும் அவங்க கூட ரொம்பவே அந்யோன்யத்தோடும் ரொம்பவே சகஜமாகவும் பழகுவது நல்லது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களிடம் மட்டும் கண்டிப்பாக நீங்கள் கோபப்படக்கூடாது. ஒருவேளை நீங்கள் அப்படி கோபப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் வந்து நஷ்டம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வியாபாரிகள்கிட்ட எப்போதும் வந்து ரொம்பவே நல்லபடியாக வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். குடும்ப தலைவிகள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு செலவுகள் அப்படிங்கிறது இருக்கும். சொல்லப்போனால் ஒரு குடும்ப செலவில் ஒரு பாதியை நீங்களே வந்து ஏற்றுக்கிற நிலைமைக்கு கூட வந்துடுவீங்க. ஆனாலுமே கூட இது போன்ற விஷயங்களுக்காக நீங்கள் செலவுகள் செய்தாலுமே அதிலிருந்து ஒரு பகுதியை சேமித்து வைத்து அதில் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி காட்டுவீங்க. ஸோ இதெல்லாமே ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாக தான் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு.
அதே கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும். எப்போதுமே உங்களுடைய எதிர்பாலினத்தவரிடம் பழகும் பொழுது மட்டும் நீங்கள் எப்பவும் கவனமாக தாங்க இருக்கணும். தேவையற்ற சிக்கல்கள் எல்லாம் சிக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதிலேருந்தெல்லாம் நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஆப்போனண்ட்டை வந்து நல்லபடியாக வந்து நடந்துக்கோங்க, கவனமாக இருங்க. எப்போதுமே உஷாராக இருக்கிறது நல்லது தான். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய இலக்கை இப்போதிலிருந்தே நிர்ணயித்துக்குங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஸோ இதுதான் நம்மளுடைய டார்கெட் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டு நல்லபடியாக படிச்சிங்க அப்படின்னா பின்னாடி வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்கு இதெல்லாம் ரொம்பவே அற்புதமான வாய்ப்பு. ஸோ வாய்ப்புகளை எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. என்னதான் உத்தியோகம் செய்யக்கூடியவங்க எல்லாம் நல்ல விஷயங்களை எல்லாம் செய்துட்டு வந்தாலுமே கூட பணி சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது கவனமாக தாங்க இருக்கணும். காரணம் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளக்கூடிய விதம் அப்படிங்கிறது வித்தியாசப்படும். ஸோ எல்லா துலாம் ராசி அன்பர்களுக்கும் ஒரே மாதிரியே கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. அவங்கவுங்களுடைய ஜாதகத்தில் தசா புத்திகள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் பலன்களானது ஏற்படும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே அற்புதமான மாற்றங்களானது காத்துட்ருக்கு. அதுவும் சதுர்த்திக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா விசேஷமான ஒரு பலன்கள் எல்லாம் இருக்குது. கண்டிப்பாக இந்த நாளில் விநாயகருடைய வழிபாட்டை மட்டும் நீங்கள் தவற விட்டுறாதீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எல்லா விதமான செயல்பாடுகளும் வெற்றி அடையணும் அப்படின்னா உங்களுக்கு உரியவராக விநாயகர் பெருமான் தான் காணப்படுறாரு. அதனால் இந்த நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்வது சிறப்பானது. விநாயகருக்கு உரிய அற்புதமான திதியாக இருக்கிற சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வது ரொம்பவே விசேஷமானது. கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். மேலும் இந்த நாட்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் இருப்பதற்கு துலாம் ராசி அன்பர்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்களும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த பரிகாரங்களையும் நீங்கள் என்னென்னு பார்த்துட்டு கண்டிப்பாக செய்துக்கோங்க. இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவே இனிதாக அமையும். செப்டம்பர் ஏழாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய சதுர்த்திக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும். எந்த பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் நவகிரக வழிபாடுகள் செய்து எட்டு நல்லெண்ணெய் தீபமிட்டு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா காரியமும் நன்மையாகவே வந்து முடியும். மேலும் உங்களுடைய அதிர்ஷ்டகரமான நிறங்களாக சிவப்பு, ஆரஞ்சு மற்றும் வெள்ளை நிறமானது காணப்படுது. அதிர்ஷ்டகரமான திசைகளாக மேற்கு, கிழக்கு, வடமேற்கு. அதிர்ஷ்டகரமான கிழமைகள் ஞாயிறு, புதன் மற்றும் வியாழன். இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கும் பொழுது ரொம்பவே அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் இருக்கும். மேலும் துலாம் ராசி என்பவர்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடத்தில் இருந்து இருபத்தி நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த இடைப்பட்ட நாட்களில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதிலும் முக்கியமான முடிவுகளை தவிர்த்துடுங்க. வண்டி வாகன பயணங்களையும் தவிர்ப்பது நல்லது.
இந்த பதிவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான விஷயங்களும் துலாம் ராசி என்பவர்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த பதிவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த பரிகாரங்களை நம்பிக்கையோடு நீங்கள் செய்துட்டு வரும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ரொம்பவே எளிமையான பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே இந்த மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது, இதை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் வீடியோ வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.